ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நம்முடைய அருளமுதம் சமய அறக்கட்டளை சார்பாக வருகின்ற பனிரெண்டாம் தேதி ஜூலை சனிக்கிழமை அன்று ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியினுடைய ஜெயந்தி மகோத்சவம், அதாவது திருவோண நட்சத்திரத்திலே சுகபிரம்ம மகரிஷி அவதரித்தார். அவருடைய ஜெயந்தி மகோத்சவத்தை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளை குருகுலத்திலே வைத்து அன்றைய தினம் காலை எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி வரை அபிஷேக ஆராதனைகள், சுகபிரம்ம மகரிஷி சகஸ்ரநாம அர்ச்சனை, வேத பாராயணம் மற்றும் அன்னதானங்கள், ரிஷி போஜனம், பிராமண போஜனம் போன்ற பல வைபவங்கள் எல்லாம் நடைபெற இருக்கிறது. ரிஷிகளிலே சுகபிரம்ம மகரிஷியை பற்றி அடியேன் ஏற்கனவே பெரிய வீடியோவாக நான்கு பகுதிகளாக வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். எல்லோரும் அந்த வீடியோக்களை பார்க்கும்படி அடியேன் வேண்டுகோளை விடுக்கிறேன். ஏனென்றால் ரிஷியினுடைய அந்த ஜீவநாடி நாடிகளிலே ஜீவநாடி அந்த சுகபிரம்ம மகரிஷியுடைய ஜீவநாடி தத்துவத்தை பற்றியும் அதனுடைய மகிமை பற்றி எல்லாம் அந்த வீடியோக்களில் அடியேன் சொல்லி இருக்கிறேன். எனவே அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்க அடியேன் வேண்டுகோளை விடுத்துக் கொண்டு இந்த பேர்பட்ட அந்த ஜீவநாடி அருளும் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியுடைய அந்த ஜீவநாடியை அருளி அவர் லைவாகவே நேரடியாக நேரடியாகவே ஒவ்வொருவருக்கும் அவர்களை பலன்களை சொல்லிக் கொண்டு வருகிறார் இன்றைய இரவு. அப்பேற்பட்ட சுகபிரம்ம மகரிஷியுடைய அந்த ஜீவநாடியை அன்றைய தினம் அடியேன் வருகின்றவர்களுக்கு அன்றைய தினம் அன்றைய கிரக நிலைகள் அந்த ஜீவநாடி படிக்கக்கூடிய அந்த ஒரு சமயத்திலே அந்த லக்கணத்திலே அமையப்பட்ட கிரகங்களை பொறுத்து இந்த ஜீவநாடியை படிக்கும்படி சுகபிரம்ம மகரிஷி எனக்கு ஆணையிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே அடியேன் அன்றைய தினம் அந்த லக்னத்திலே ஜீவநாடி படிக்கக்கூடிய நேரத்திலே அமையப்பட்ட லக்னம் அமையப்பட்ட கிரகங்களை அடிப்படையாக வைத்து இந்த ஜீவநாடியை அடியேன் சொல்லவிருக்கிறேன், அதனுடைய பலன்களை சொல்லவிருக்கிறேன். எனவே இந்த மகோத்சவத்தில் அனைவரும் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற நன்கொடைகளையும் எங்களுக்கு அளித்து இந்த அன்னதான கைங்கரியத்திற்கும் பிராமண போஜனம் ரிஷி போஜனத்திற்கும் தங்களால் முடிந்த அன்னதான கைங்கரியத்தை அளித்து தாங்கள் சுகபிரம்ம மகரிஷியின் அருளுக்கு பாத்திரமாகி ரிஷியுடைய பார்வை பட்டாலே போதும் நம்முடைய அனைத்து பாவங்களும் தீரப்பெறும். அப்பேற்பட்ட சுகபிரம்ம மகர்ஷியுடைய அந்த ஒரு ஜெயந்தி வைபவத்திலே அனைவரும் கலந்து கொண்டு பலனடைய அடியேன் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறேன். மேற்கொண்டு விவரங்களுக்கு எங்களுடைய அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உடனடியாக எங்களுடைய அருளமுதம் சமய அறக்கட்டளைக்கு தொடர்பு கொண்டு தாங்களும் இந்த பூஜையில் கலந்து கொள்ள வேண்டுகோள் விடுக்கிறேன். கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொள்ள அடியேன் வேண்டுகோள் விடுக்கிறேன்.